Amit Shah அவர்கள் இரண்டாவது முறையாக வருகிறார். அவர் எங்கேயெல்லாம் போகிறாரோ ஆங்காங்கே இருக்கிற பெரிய கட்சியெல்லாம் விழுங்கி விடுவார். மகாராஷ்டிரத்துக்கு போனார், அண்ணனையும் தம்பியும் பிரித்தார். சரத்பவருக்கும் அவருடைய தம்பிக்கும் தகராறாய் கட்சியை உடைத்தார்கள். அதே போல சிவசேனா கட்சியையும் இரண்டாக உடைத்தார்கள். இங்கே அமித்ஷா காலை வைத்தார், பாமகவில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஆக அடிக்கடி அமித்ஷா வர வேண்டும். ஏன் என்று சொன்னால் அவங்க கட்சியில் இருக்கிறதெல்லாம் உடைப்பதற்கு நாங்க தேவையில்லை. ஒரு முறை வந்தார், பாட்டாளி மக்களை உடைத்தார். அடுத்த முறை வந்தார், இப்பொழுதே அதிமுகவிலே பிளவு ஆரம்பித்து விட்டது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு காலையில் ஒரு செய்தி வந்தது. sellur raju வீட்டில் வேலை செஞ்சவன் 200 கோடி எடுத்துட்டு போயிருக்கிறான். அதாவது ஏதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஏதோ ஒரு கனவு கண்டா வெளியில சொல்ல முடியாது. அது மாதிரி திருடனுக்கு தேள் கட்டினாலும் சொல்ல முடியாது. அதுபோல போலீஸ்ல இன்றைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறார்கள், தகவல் வந்திருக்கிறது. அவர் வீட்டில் வேலை செய்தவனே 200 கோடி ரூபாய் எடுத்துக்கிட்டு போயிருக்கிறான். ஆனா கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு பயம். இப்போ தெரியுதா அமித்ஷா வந்துட்டு போனா என்ன ஆகுதுன்ட்டு. மிகுந்த எழுச்சியோடு நடைபெறுகிற தலைவர் கலைஞர் அவருடைய 102வது பிறந்தநாள் விழாவில் எனக்கு பின்னாலே ஈரோடு இரவினவர்கள் தெளிவாக உரையாற்றிருக்கிறார்கள். நேரம் அதிகமாகிவிட்ட காரணத்தினால் மாவட்ட செயலாளருடைய கூட்டத்தை முடித்து கொண்டு நானும் தம்பி அன்பரசு அவர்களும் அவசரமாக எப்படியும் பிவி நகரில் நடைபெறுகிற கூட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தோடு நான் வந்ததற்கு காரணம், இந்த பகுதி என்றைக்கும் கழகத்திற்கு உறுதுணையாக இருக்கிற ஒரு பகுதி, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்கின்ற மக்கள் வாழுகிற பகுதி. உங்களுடைய முகங்களை எல்லாம் பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்த காரணத்தினால் உடனடியாக வந்து உங்களை எல்லாம் பார்க்க வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறேன். நம்முடைய தொகுதியை பொறுத்த மட்டிலும் 2026 எந்த தேர்தலிலும் உதயசூரியன் தான் வெற்றி பெறும் என்கிற வைராகியத்தோடு வாழக்கூடிய மக்கள் இருக்கிற பகுதி தான் இந்த பக்தவச்சல நகர் பகுதி. இந்த பேர் ஒன்றா பக்தவச்சலன் இருக்கலாம், பேர் முன்னாள் முதலமைச்சருடைய பெயர். ஆனால் இந்த பகுதி உருவான நாளிலிருந்து இன்று வரை திராவிட முன்னேற்ற கழகத்தை எஃகு கோட்டையாக வைத்திருக்கிற ஒரு பகுதி தான் இந்த பகுதி. அதற்கு காரணம், இங்கே சட்டமன்ற உறுப்பினராக நகரக்கழக செயலாளராக இருந்த அருமை சகோதரர் ஆபிரகாமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற தாமோ அன்பரசனாக இருந்தாலும் சரி, அல்லது மண்டல குழு தலைவராக இருக்கிற சந்திரனாக இருந்தாலும் சரி, பல ஆண்டு காலம் இந்த பகுதியிலே நகரமன்ற உறுப்பினராக பணியாற்றிய தம்பி உலகநாதனாக இருந்தாலும் சரி, இந்த பகுதி மக்களுக்கு எந்த அளவுக்கு பணியாற்றி வந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நன்றி உணர்வோடு அதை வெளிப்படுத்துகிற மக்கள் வாழ்கிற பகுதி. ஒரு காலத்தில் இந்த பகுதி எப்படி இருந்தது, இன்றைக்கு இந்த வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகமும் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களும் தான். அவர் முதலமைச்சரான காலத்திலே தான் இந்த பகுதியே வளர்ந்தது.
எத்தனையோ திட்டங்கள் இந்த நிகழ்வை கொண்டு வர சேர்க்கப்பட்டன. அவற்றையெல்லாம் விளக்க வேண்டுமென்றால் நேரம் காணாது. உங்களை எல்லாம் நான் பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். எனக்கு முன்னாலே பேசிய தோழர் குறிப்பிட்டதைப் போல திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படியும் இந்த தேர்தலிலே வீழ்த்திவிட வேண்டும் என்பதற்காக அமித்ஷா அவர்கள் அடிக்கடி வந்துவிட்டு போகிறார். நான் பல முறை சொன்னதைப் போல பாராளுமன்ற தேர்தலுக்கு 8 முறை வந்தார் மோடி. 8 முறை தமிழ்நாட்டுக்கு வந்த மோடியை தமிழ்நாட்டை விட்டு ஓட ஓட விரட்டியது தமிழ்நாட்டு மக்கள் என்பதை யாரும் மறந்து விடக்கூடாது. அவர் 8 முறை வருவதற்கு முன்பாக ஒரு சீட்டிலாவது ஜெயித்தார்கள். அவர் 8 முறை வந்த பிறகு அதுவும் போய்விட்டது. ஆக அமித்ஷா அவர்கள் இரண்டாவது முறையாக வருகிறார். முதல் முறையாக வந்தபோது அவர் கூட்டணியில் அவர் எங்கேயெல்லாம் போகிறாரோ ஆங்காங்கே இருக்கிற பெரிய கட்சியெல்லாம் விழுங்கி விடுவார். மகாராஷ்டிரத்துக்கு போனார், அண்ணனையும் தம்பியும் பிரித்தார். சரத்பவருக்கும் அவருடைய தம்பிக்கும் தகராறாய் கட்சியை உடைத்தார்கள். அதே போல சிவசேனா கட்சியையும் இரண்டாக உடைத்தார்கள். இங்கே அமித்ஷா காலை வைத்தார், பாமகவில் 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஆக அடிக்கடி அமித்ஷா வர வேண்டும். ஏன் என்று சொன்னால் அவங்க கட்சியில் இருக்கிறதெல்லாம் உடைப்பதற்கு நாங்கள் தேவையில்லை. ஒரு முறை வந்தார், பாட்டாளி மக்களை உடைத்தார். அடுத்த முறை வந்தார், இப்பொழுதே அதிமுகவில் பிளவு ஆரம்பித்து விடு. வேலுமணி கோஷ்டி ஒரு கோஷ்டியும், எடப்பாடி கோஷ்டி ஒரு கோஷ்டியும், சில பேர் அந்த பக்கம் போகலாமா இந்த பக்கம் போகலாமா என்று. அது மட்டுமல்ல, இன்னைக்கு காலையில் ஒரு செய்தி வந்தது. sellur ராஜு வீட்டில் வேலை செஞ்சவன் 200 கோடி எடுத்துட்டு போய்க்கிறான். அதாவது ஏதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஏதோ ஒரு கனவு கண்டா வெளியில் சொல்ல முடியாது. அது மாதிரி திருடனுக்கு தேள் கட்டினாலும் சொல்ல முடியாது. அதுபோல் போலீஸில் இன்றைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறார்கள், தகவல் வந்திருக்கிறது. அவர் வீட்டில் வேலை செய்தவனே 200 கோடி ரூபாய் எடுத்துக்கிட்டு போயிருக்கிறான். ஆனால் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு பயம். காரணம் என்னென்னா, அந்த 200 கோடி எப்படி வரும் என்று இப்போ தெரியுதா? அமித்ஷா வந்துட்டு போனால் என்ன ஆகுதுன்ட்டு. அதே பேர் திருப்பூர்லேருந்து ஒரு எம்எல்ஏ, அவங்க ஏடிஎம்கே எம்எல்ஏ, அவர் வீட்டிலேருந்து 250 கோடி. இதெல்லாம் யார் பணம் என்கிற ஆராய்ச்சியை இப்படி தான் விடுவான் அமித்ஷா கட்சியை உடைக்கிறதுக்கு. ஆக நாம் தெளிவாக இருக்கிறோம். நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு பேச குறிப்பிட்டதைப் போல தமிழ்நாட்டு மக்கள் நம் பின்னாலே இருக்கிறார்கள். குறிப்பாக தாய்மார்கள் 100க்கு 90% தாய்மார்கள் திமுகவுக்கு வாக்களிப்பதென்று சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே அது மட்டுமல்ல, கொஞ்சம் பேருக்கு இந்த உரிமை தொகை விட்டு போயிருக்கிறது. அதையும் மிக விரைவிலே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் தாமோ அன்பரசன் அவருடைய முயற்சியில் தலைவர் அவர்கள் இன்னும் ஒரு மாத காலத்துக்குள்ளாக விடுபட்டவர்களுக்கும் கட்டாயமாக திராவிட முன்னேற்றக் கழகம் பெற்றுக் கொடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் எடுத்து தெரிவித்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த விழா தமிழர்களுக்கு எப்படி ஒரு பொங்கல் விழாவோ தீபாவளி விழாவோ இதாக இருக்கும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற இளைஞர்கள் ஒவ்வொருவர்களுக்கும் தமிழருடைய தானை தலைவர் டாக்டர் கலைஞருடைய பிறந்த நாள் விழா ஒரு பெரிய விழா. அந்த விழாவில்தான் கலைஞர் அவர்களுடைய பற்றிய ஒரு சிறிய குறிப்பை சொல்ல ஆசைப்படுகிறேன். பாஜக ஆளும் குஜராத்தில் எந்த அளவுக்கு மத்திய அரசு அந்த பணத்தை ஒதுக்குகிறது என்றால் 13,000 கோடி. ஆனால் தமிழகத்துக்கு ஒதுக்கக்கூடிய பணம் 1300 கோடி. பாஜக ஆளும் குஜராத் துறைமுகம் வழியாகத்தான் போதைப் பொருள்கள் எல்லாம் இங்கே வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழகத்தை அவர்கள் மிக வஞ்சிக்கின்ற அளவில் பல்வேறு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகள் பயன்படுத்தும் தண்ணீருக்கு வரி விதிக்கக்கூடிய அரசு இப்போது மத்திய அரசாக இருக்கிறது. தண்ணீர் வீணாவதை தடுப்பதற்கு தேவையான தண்ணீரை வரவுத்துணை பண்ணாமல் நீர்வளத்துறை அமைச்சர் CR Patil அறிவிக்கிறார். நீங்கள் செருப்பு போட்டு சாலையில் நடந்தால் சாலை பழுதாகும் என்று வெறும் காலுடன் நடக்க சொல்கிறார்கள். இப்படிப்பட்டவர் தான் பிஜேபி ஓரவஞ்சனை. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை சில ஆண்டுகளுக்கு முன்னே நம்மளுடைய பிரதமர் வந்து ஒரே ஒரு ரெண்டு கல்லை வச்சு துவக்க விழா நடத்தினார். அந்த கல்லோடு தான் இருக்கிறது அந்த மதுரை மைதானம். துவக்க விழா நடத்தி பல ஆண்டுகள் நடந்து முடிந்த பிறகு கூட அந்த மருத்துவமனையை ஆரம்பிப்பதற்கோ முடிப்பதற்கோ அது தமிழ் மக்களுடைய பயன்பாட்டு வருவதற்கு இந்த மத்திய அரசு வேண்டுமென்று காலதாமதம் செய்து ஓரவஞ்சனை செய்கிறது. பல்வேறு மாநிலங்களுக்கு பல ஆயிரம் கோடியை தருகின்ற மத்திய அரசு தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்தாலும் பாதிப்பு ஏற்பட்டாலும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகை ஒரு சிறிதளவு தான். ஆனால் இன்னும் மருத்துவமனைக்கு சரியான நிதி கூட ஒதுக்கவில்லை. தமிழ்நாட்டின் திட்டங்களை எல்லாம் புறக்கணித்து தமிழ் மொழி வளர்ச்சியை வஞ்சிக்கின்ற வேலையில்தான் இன்று பாரதிய ஜனதா கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை திட்டி மகளிருக்கும் இளைஞர்களுக்கும் பல்வேறு நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார். இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பை பெரிதுபடுத்துவதற்காக பல்வேறு இடங்களில் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட ஆட்சி தமிழ்நாட்டில் தமிழர் நலனுக்காக, தமிழ் மக்களுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுகின்ற ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இந்த ஆட்சிதான் தளபதியினுடைய தலைமையில் இருக்கிற ஆட்சி. நீங்கள் எப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தானே தலைவர் டாக்டர் கலைஞருக்கு பின்னாலே இந்த ஆட்சி சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களுடைய வாக்கு வருங்காலத்தில் உங்களுடைய ஆதரவு எப்பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அதற்கு ஆதரவு பெற்ற அணிகளுக்கும் நீங்கள் அவசியம் கொடுத்து உங்களுடைய வாக்குகளை அளித்து நீங்கள் பெருமை சேர்க்க வேண்டும் என்று கூறி வாக்களித்தவர்கள் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.